ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராகி மாவு பாசி பயிறு வச்சு ஒரு தோசை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் வந்து அரை கப் பாசி பயிறு கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்படியே ஊறுது, ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கப் வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இது நானே ரெடி பண்ண மாவு, அதனால் ஒன்றும் சலிக்க எதுவும் தேவையே இல்லை. இதில் வந்து ஒரு கப் வந்து சேர்க்குறேன். இதுலேயே வந்து கால் கப் வந்து அவுள் சேர்த்துருக்கேன் பாருங்க. இதை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு அரை கப் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் புளி, இது வந்து ஒரு மீடியமாக புளிச்சிருக்கு, அதிகமாக புளிக்கல. இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்குது. இந்த அவல் ஊறுறதுக்கு அளவாக தண்ணி இருந்தால் போதும். இது இப்படியே வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். ஊறிட்டு இருக்கும் பொழுதே சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். துருவின தேங்காய் நான் இதில் சேர்க்குறேன். பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்க்குறேன். இஞ்சி ஒரு துண்டு, சின்ன வெங்காயம் 3, பச்சை மிளகாய் 1, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்க்குறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, ரெண்டு வாசத்துக்காக 2 வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. சட்னி இப்போ தாளிச்சாச்சு. இந்த சைடு இருக்கட்டும். ஊற வச்ச மாவை நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அந்த அவல் வந்து ஊறி நல்ல மாவு கெட்டி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வந்த மாவை இதில் சேர்த்துடலாம்.
ஊற வச்ச பாசி பயிரையும் இதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததெல்லாம். இந்த அவுள் அரைக்கும் பொழுது இந்த பாசி பயிறு ஊறி இருக்கணும். அந்த நேரத்தை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து இந்த பாசி பயிரை ஊற வச்சுக்கோங்க. நைட்டே ஊற வச்சு கூட காலையில் அரைச்சிக்கலாம். நல்லா ஊறி இருக்கும். அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த ஊறின தண்ணியவே நான் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பாசி பயிரை இதில் சேர்த்துட்றேன். இந்த மிக்சி கழுவுன தண்ணியவே கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். மாவு எடுத்த அதே கப்பாலேயே அரை கப் கேரட்டு துருவல் துருவி வச்சுருக்கேன். இது வந்து கோஸு வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி பொடியாக துருவி எடுத்து வச்சுருங்க. இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு எல்லாம் வதக்கி எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெயை 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். பொரியட்டும். கடுகு உளுந்து பொரியும் பொழுது ஜீரகம் அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இஞ்சி வந்து நல்லா வதங்கிடணும். நான் வந்து 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து பொடியாக கட் பண்ணி வச்சதை போட்டுக்கிறேன். கோஸு பொடியாக துருவி எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். கேரட்டு இதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுறலாம். வதங்கிருச்சு. இப்போ இந்த மாவுல இதைய சேர்த்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன பின்னாடி தான் நான் சேர்க்குறேன். இது கூட இப்போ நான் துருவிய தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக துருவினது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஃப்ரெஷ்ஷாக துருவி போட்டால் அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியில் ஒரு கைப்பிடி அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான சால்ட்டு நான் இப்போ தான் சேர்க்குறேன்.
கரெக்டாக இருக்குதான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக சோடா சேர்க்குறேன், அப்போ தான் நல்லா மெது மெதுன்னு உப்பி வரும். 20 நிமிஷம் ஏற்கனவே புளிச்சிருச்சு. இனிமேல் வந்து நம்ம இதை புளிக்க வைக்கணுங்கிற தேவையில்லை. அப்படியே உடனே வந்து அதுக்காக தான் 20 நிமிஷம் ஊற வச்சது. 30 நிமிஷம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து சும்மா ஒரு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, நான் வந்து போட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். ஒரு குழியான இருக்கிற பாத்திரமாக வச்சுக்கலாம். வச்ச கடாய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான நெய் அல்லது எண்ணெயை நம்ம சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். மூடியை திறந்து பார்க்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ இன்னொன்று ஊற்றி எடுத்துடலாம். எண்ணெய் தேவையானது விட்டுக்கலாம். வேகட்டும். இதையும் திருப்பி போட்டுடலாம். இது வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
நல்ல ஒரு ஹெல்த்தியான சுவையான பாசி பயிறு பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த பன் தோசையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நல்ல தகுந்த சட்னியும் அரைச்சாச்சு. ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு பாருங்கள். இது காலை உணவாக எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கேரட் துருவல், தேங்காய் பூ, கொத்தமல்லி தழை இது எல்லாம் போட்டு செய்யும் பொழுது அவ்வளோ ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குங்க. சட்னியும் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த பன் தோசையும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.